20 ரூபாய்னா பரவாயில்லைங்க.
Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ 2 ஏக்கர் 40 சென்ட் சேலுக்கு வந்துருக்குங்க பூமி. கட் ரோடு பேஸு, பஸ் ரூட்லேயும் வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துக்குங்க. தனிப்பட்ட முறையில் சர்வீஸுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கராக்கு 500 அடி ரோடு பேஸுங்க. சர்வீஸ் இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக வீடு இல்லைங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே பூமி வந்துருக்கு. ரோடு பேஸ் பாருங்க, டேங்க் வந்து பாருங்க, அது வரைக்கும் ரோடு பேஸுங்க. ஊர் ஒட்டியே இருக்குங்க பூமி. நல்லா இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இருக்குது இந்த பூமிங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வீட்டு ஏரியாவில் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. தனி சர்வீஸுங்க. நம்ம ஒரு போர் மட்டும் ஓட்டினா போதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. நம்ம 2 பேர் வாங்கி இந்த பூமி பிரித்து வைக்கிறனால சூப்பரான பூமிங்க. கட்டோட பேஸில் இது பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஏக்கராவை 38 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இதுலேயும் நம்மளுக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வில்லேஜ் ஒட்டின மாதிரியே பூமிங்க. விவசாயம் பண்ணுறதுக்கும் அருமையான இடமுங்க. வாங்கி ஒரு கம்பெனி ப்ரிசஸ்க்கு எதுக்கு வேணாலும் இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. ஃபுல்லாகவே ரோடு பேஸ் தானுங்க. பஸ் ரூட்டு வில்லேஜ் ஒட்டு மாதிரி இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9751277783. நன்றி, வணக்கம்.